இன்னைக்கு.
யார் முதல் அதிர்ஷ்டசாலி நேயர்?
அதிர்ஷ்டசாலி. ம்.
என் ஃப்ரெண்டு தான் வருவான் பாரு. ஏன்னா அவன் தான் எனி டைம் ஆன்லைன் ஆஃப் பண்ணாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். தெரியும்டா, நீ தான் ஒரு ஆள் வேலையில்லாத வெட்டி பையன், உள்ள வா, நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு வருவான் பாரு. ஜண்டா சொன்னல.
தாங்க மாப்பிள்ளை உங்க சொன்ன மட்டும் நீங்கள் தான் வெட்டியாக இருப்பீங்க போல. உடனே இப்போத்தான் சொன்னாவ நீங்கள் மட்டும்தான் சுற்றிக்கிட்டு திரிவீங்கன்னு. வாங்க வணக்கம் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? அர்ஜுனலிங்கம் வாங்க வணக்கம்.
அவனுக்கு 100 ஆயுசு, ரெண்டு பேத்துக்கு அப்படி சிங்க் ஆகுது.
ம். ஆ வாங்க வாங்க அம்மணி அம்மா வாங்க மாமா. ஜுபைதா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மச்சான்.
சாப்பிட்டீங்களா?
அவசரப்பட்டு லைட்டுலாம் எழுதி விட்டுருக்கேன்.
லைட்டாக சரி வீடு. நீங்கள் தான் முகத்து முதல் லைக் அதிர்ஷ்டசாலி நேயர் நீங்கள் தான் மாப்பிள்ளை. வாங்க வணக்கம்.
எரியுதுடா, மூஞ்சி மேலே எரியுதுடா.
ஆமாப்பா ஆமாப்பா வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சும்மா தான் இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஜுபைதா சொல்லுங்கம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்போதான் முடிச்சிருப்பான் லைனு.
அப்படியா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சொல்லுங்க.
இல்லை தங்கமயில், என்ன சாப்பிடல சாமி, இனிமேல் தான் சாப்பிடணும் காலையில்.
ஏ ஜுபைதா, நீங்க என்ன ஒர்க்கு போகல ஜுபைதா?
ம். ஆ உங்கள் அத்தானா அவரா?
ம் ஆமாம், என்ன ஒர்க்கு போறீங்க ஜுபைதா?
ஆ என்ன வேலைக்கு போகிறீங்க ஜுபைதா?
நீங்க தெளிவாக வந்து சொல்லுங்க ஜுபைதா.
அவங்களே மச்சான் வெட்டியாத்தான் இருக்கு. அவ்வளோ உங்கள் அக்கா சொல்கிறதுக்கு தக்கன நீங்களும் வெட்டின்னு சொல்கிறீங்களே.
ஏய் வேலையை முடிச்சிட்டாப்பா.
ஆ வாங்க வாங்க லியோ ஆனந்த அண்ணன் வாங்க வணக்கம்.
வாங்க வாங்க அன்பு மாமா, என் தங்கை நல்லா இருக்கீங்களா?
எப்படிங்க?
ஓவர் ஓவர்.
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கேன். ஓவர் ஓவர். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாம் அங்கே நல்லா இருக்காங்களா?
17ஆம் தேதி உங்களை பார்க்க வருகிறேன். Over over.
அப்படிங்களா? எத்தனை 14ஆம் தேதிங்களா? 17ஆம் தேதி என்ன விசேஷம்?
17ங்களா? என்ன விசேஷம்? இங்கே ஊரில் வரீங்களா?
எங்கே இருக்கிறீங்க?
சொன்னீங்கன்னா நான் நேரில் வந்து பார்ப்பேன். ஓவர் ஓவர்.
நீங்கள் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க ஓவர். நான் வருவேங்க, திண்டுக்கலுக்கு வருவேங்க, பொங்கலுக்கு வருவேங்க ஓவர்.
ஆ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்துடுறேன்.
நான் வர்றேங்க ஓவர். ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அடுத்து என்ன சரி?
வெட்டியட நிக்கிட்டான்.
நிக்கிட்டான் அப்படின்னா வெட்டியாட நிக்கிட்டானா?
வெட்டியாடா.
சாப்பிட்டீங்களா லியோண்ணா? சாப்பிட்டீங்களா? நான் வீட்டில் இல்லை. ஐயோ வேலையில் அண்ணா, வேலையில் எப்படி நான் போயிட்டு இருக்குது லியோண்ணா?
சுபிதா கொஞ்சம் என்ன தெளிவாக சொல்லுமா. வெட்டியா தான் நிற்கிறேன்னு சொல்கிறீங்களா?
அப்படியா, சரி சரி விடுங்க.
வெட்டியாடா நிக்கிட்டான் என்னது?
நீங்கள் அண்ணா லியோண்ணா, நீங்கள் வந்து அந்த ஓமலூர்காரர் பொண்ணுக்கு நீங்கள் லைவுக்கு போனீங்க, நான் உங்களை பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்தேன், நான் பார்த்தேன். அந்த அம்மா பேர் அப்படிங்களா?
இல்லை, அவங்க நானும் பார்த்துருக்கேன். ஊட்டிக்காரங்க ஒரு அக்கா கூட பேசணும், நல்லா தான் பேசுவார், நல்லா டைப் பண்ணேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா போகிறவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நீங்களும் பழைய உறவுகள் வந்து விட்டீர்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன ஜுபைதா எட்டி என்ன சொன்ன? நந்தகுமார் மாமா என்ன சாப்பிட இன்னும் வரல தாங்க.
நந்தகுமார் மாமா என்ன சாப்பாடு? வரவே இல்லையே.
இந்த நந்தகுமார் மாப்பிள்ளை வரல. அவர் வந்தோடனே கழுவி கழுவி ஊற்றுவார், பொழிச்சு பொழிச்சுன்னு வாங்கிட்டு ஓடி போயிடலாம்.
ஆமாம், என்னை இன்னைக்கு ஜண்டா பாத்தியா நந்து என்னை எப்படி போட்டிருக்காரு பா, என்னைய ஜண்டா கிரீன் கிரீன்னு போட்டிருக்காரு எடிட் பண்ணி.
ம் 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 ம். உள்ளே தானே மாப்பிள்ளை போட்டுக்கிறேன், உள்ளபடியே தானே போட்டுக்கிறேன், தப்பாக ஒன்றும் போடலையே.
நாம விளையாட்டுக்கு அங்கே விளையாடுன்றதை எடுத்து இப்படி போட்டிருக்காரு.
ஓ மும்மையாலுமே ஜெண்டா மட்டும் தான் இருந்தது, அதனால எடுத்து போட்டுவிட்டேன். ஆமாங்க வாங்க. ஏன் இன்றைக்கி எல்லாம் மத மதன்னு இருக்கிறீங்க? ஒடியாங்க ஒடியாங்க, டைம் ஆச்சு. நான் இன்றைக்கி 1 மணி நேரம் தான், நான் அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவேன். பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டே இருங்க.
ம் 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 ம்.
ஆமாம், அனைவருக்கும் இனி இரவு சி அனைவருக்கும் மதிய வணக்கம். வாங்க உங்கள் ஊருக்காரன் வாங்க. மாப்பிள்ளை இருக்கிறீங்களா?
இருக்கு இருக்கு, நெட்டு தான் காமிக்கலன்னு நினைக்கிறேன். அபி தங்க பாரதிமா வாங்க வாங்க வாங்க.
வாங்க வணக்கம் பார்த்திபன், என்ன பண்ணுறீங்க? என்ன மனசு சரியாயிடுச்சா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீட்டில் இருக்கீங்களா வெளியில் இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
சோக பறந்து போயிருச்சாப்பா.
ஆ சோகம்லாம் பறந்துருச்சா? பேசிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? என்ன பேசுனீங்க?
சாப்பிட்டீங்களா அண்ணாக்கா?
சாப்பிட்டேன் சாமி. நான் என்ன இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஏன் எல்லாத்தையும் காமிக்கவே மாட்டேது? உள்ள இருக்கீங்களா இல்லையா? ஜுவைல எல்லாம் இருப்பீங்களே, உள்ள போக மாட்டீங்களே.
ஏன் எல்லா பேரும் உள்ளே இருக்கிறீங்களா? என்ன இருக்கிறீங்க? ஏன் காட்ட மாட்டேங்குது? ஏன் இந்த கோளாறா? என்ன கோளாறுன்னு தெரியலையா? நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குதா உங்களுக்கு? ஆ அப்படி சொல்லு.
ம் ம்
இதானே இதானே இப்போ பாருங்க வந்துருச்சுங்களா?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோங்க. இருங்க, எல்லாம் சாப்பிட்டேன் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
இல்லை
ஓகே, அதுக்குள்ளேயே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி போச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சா?
சவுண்ட் வராமல் போயிடுச்சு.
ஆமாம், கொஞ்சம் சவுண்ட் வராது போயிடுச்சு தங்க மயிலுகளா. நாங்கள் அப்போதைக்கு பேசுனது உங்களுக்கு கேட்டுருக்காதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ம் சரி, வாங்க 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 வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, குடு குடுன்னு ஒடியாங்க. வாங்க, கீ கீ வந்து சீட் எடுத்து விடுங்க. கீ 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 வாங்க வாங்க, <laughs> லேட் ஆகுது.
கீக்கியா கிளியா அவங்களா?
ம் ம் வாங்க. இன்றைக்கி என் முகரை பார்த்தா எப்படி இருக்குது? கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கேன். ஏன்னா நைட்டில் தான் பளூச்சுன்னு இருக்கேன். பௌர்ணமி வெளிச்சமாட்டம் இருப்போம். நைட்டில் தான் எங்கள் வெளிச்சத்தை வச்சு வெகு பேர் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. போங்க.
பாவிகளா.
இப்போ பாருங்கள், உண்மையான சுய ரூபம்லாம் பகலில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். என்ன கடை திறந்து வச்சு 10 நிமிஷம் ஆச்சு, யாரும் வரலையா? சரி விடு, கழுதி உட்காந்து வந்துட்டு போவோம்.
கன்னத்தில்
ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சான்னு அர்ச்சனை நீங்கள் கேட்டாப்புல, நந்தகுமார் கேட்டாப்புல, அவ்வளோதே.
என்னடா அடுத்த கமெண்ட் வந்து போடுறா my friend இருக்குதா? கமெண்ட்ல வருதா வரலையான்னு பார்ப்போம்.
ஏன் என்ன ஆச்சுன்னு வருதா வரலையான்னு தெரியலையாம்மா?
வருது வருது.
வருதா? எங்கே வரவே இல்லையே. யாருமே போடலையா கமாண்டு? யோ யூடியூப்காரர், உங்களுக்கு வந்தா கொலை பண்ணி விடுவியா? பிள்ளைகள்ட்ட போய் காட்டியா? ஏன் இமிச்சம் பண்ணுற? நேரம் நெருங்கிருச்சு சொல்லி நீ எங்களை ஒதுக்கி வைக்கிறியா நீ? ஏன் உன்னை கொண்டு போடுவேன் கொண்டு. ஆ சுஜித்ரா ஹாய் அண்ணா.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
வாங்கம்மா வாங்க.
இந்த தம்பி வந்துட்டா பாருங்க பாரதி. ரெண்டு பேரும் சமாதானமா போங்க பாப்பா.
ஆ ரெண்டு பேர் சமாதானமாக போயிட்டீங்களோ?
சரி விடுங்க விடுங்க தம்பி.
மச்சான் வாங்க வாங்க.
முக்கு சக்தி அடா அடங்கப்பத்தா மாமா வந்துட்டேன்னு சாப்பிட்டாச்சா?
மாமா அடங்கப்பத்தா. வாங்க மாப்பிள்ள வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க மச்சான், சாப்பிட்டீங்களா மச்சான்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சுபைதா நந்தகுமார் வல்ல தங்கமயிலு அபி ஏன் என்னாச்சு?
பாரதி ஏன் கோவமா இருக்கீங்க?
ஏன் என்னாச்சு கோவமாக இருக்கிறீங்க? ஏன்?
வந்து அடிச்சுட்டு கட்ட உருடுங்கடா, நான் பார்க்குறேன்.
ஆ அப்படிலாம் கோவப்படக்கூடாதுங்க. சரி வாங்க வாங்க வாங்க.
ஓ யார் பேசுனா அடிச்சு காமிங்க ரெண்டு பேரும் பார்க்குறேன் நான்.
ம் ஆ நீ எப்படி அவங்கள வம்பிழுத்து விட்றவங்கள. வாங்க, அவங்க அனைவருக்கும் மதிய வணக்கம். உங்கள் ஊர் காரண் வாங்க. 9 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
சும்மா கோவப்பட்ட மட்டும் ஆகாது, அடிச்சுட்டு உருடுங்க.
வாங்க வாங்க, பழக்கம் பேசிடுங்க. அண்ணனுக்கு ரொம்ப டைமிங் கம்மியாக இருக்குது. அப்புறம் நைட்டு 9 மணிக்கு தான் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அப்புறம் வருத்தப்படுவீங்க. வாங்க படக்குன்னு முடியாங்க.
வாங்க குடு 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 குடுன்னு.
ஆ ஓகே பாய் பையா.
ஓகே பையா அப்படின்னா அண்ணா
அப்படியா? சரி நோ பையா. மாமன் நந்தகுமார் இல்லை இல்லை, அதனால நீங்கள் மாமான்னு கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
மாமான்னு கூப்பிடு. அட பாவி,
என்ன கோவப்பட்ட? என்ன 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 ஏண்டா என்னடா பண்ண போகிற?
என்ன என்ன கோவப்பட்ட? என்னடா பண்ண போற? என் மேல கோவப்பட்டு என்னடா பண்ண போற?
என்னடா பண்ண போகிற? ஒன்றும் பண்ண முடியாது, உங்ககிட்ட பேசலை. சரி பேசாத விடுமா. சரி வாயா, மாமன்கிட்ட பேசிட்டு வாயா. பார்த்திப்பா அண்ணன்கிட்ட பேசிட்டு போ.
ம் நோ மாமான்னு கூப்பிடாத.
நோ ஜுபைதா யா ஒரு தடவை கூப்பிடுமா, அவர் தான் வரலையில, ஒரு தடவை கூப்பிடுமா.
ஏன் இல்லை பாபா, எங்கேயாவது கிடந்து முட்டிட்டு வந்து உன்னைய மானங்கேட கேட்பாரு சாமி, மரியாதையா இருந்து.
கேட்க மாட்டார், கேட்க மாட்டார்.
ஆ
மாப்பிள்ளைக்கு தெரியாது. நான் மூஞ்சி முடிக்குவேன்.
எப்படின்னு அது தலை லூசு.
ஓ அப்படியா? சரி சரி சரி. வாங்க, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
அப்போ ஏன் லைவ் வந்த? அப்புறம் ஏன் லைவுக்கு வந்த? பேசாம அடிச்சுக்க அடிச்சுக்குங்க.
நோ நோ சொல்லவே மாட்டீங்களா? சரி விடுங்கம்மா, உனக்கு வர பிரச்சனை யார் தீர்க்க முடியும்? நந்தகுமார் மாப்பிள்ளை ஒரு நல்ல மாப்பிள்ளையே இல்லை.
கல்யாணம் ஏன் ஏன்
நந்தகுமார் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையே இல்லை அவரு.
இப்படி பேசுனீங்கன்னா ஹைலைட்டு தான் எடுத்து விடும்.
ஐயோ
போடுவேன், மாட்டிப்பேன்.
சரி விடுங்க விடுங்க. மாப்பிள்ளை ஹைலைட் வந்துருமாம்ல.
ம் என்னென்ன சொல்கிற?
அப்ப
குழந்தை இருக்குங்கிற வீட்டுக்காரன் பேர் என்ன பேரு?
ஆ ஐயோ தெரியலையே. நாளைக்கு நாளைக்கு போய் வீடியோ போட்டு வந்து சொல்கிறேன்.
எங்கே அது அம்மா எங்கேயோ போயிடுச்சு.
மீனாட்சி உள்ளதான் இருக்கிறியா? இரு.
உனக்கு உனக்கு ஏயா உனக்கு ஏடா நான் வரல?
உனக்கு ஏன்னா ஏன் ஆ
உனக்கு என்ன உன்னோட வேலை மட்டும் பாரு, உனக்காண்டி நான் வரல.
வே அல்லடா போடா பரத்திப்பா.
ம் பார்வாள் பார்வாள் அப்படின்னு என்னம்மா?
சரிமே. என்னது பாரு, ஓ வேலையை பாரு, மட்டும் பாரு, வேலை மட்டும் பாரு, அப்படி தான் போட்டுக்குது.
அந்த பொண்ணு ஏதோ வேற இல்லை இல்லை வேர்வல் அப்படின்னு போட்டிருக்கு.
இல்லைப்பா அப்படி போடலப்பா. அது என்ன?
சரிம்மா, சொட்டில்ல சொல்லிட்டில்ல, நான் செய்கிறேன்.
சரிம்மா விடம்மா, சொல்லிட்டில. சரி ரைட்டு. ம் போட்டா
எப்படி
ம் போட்டா அப்படின்னு ஒன்று. இவர் வேற, நீ அப்படின்னா நான் இப்படி. அப்படி.
எப்போ லைக் வந்து இப்படி அடிச்சுட்டு உருட்டில ஏன் எங்ககிட்ட பேசுங்கடா வந்து.
ஏப்பா ஏப்பா பார்த்தி என்னப்பா ஏன்டா தங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ
நந்தகுமார் வாங்க, உங்களா
நந்தகுமார் வாங்க, உங்களை ஆளு போகுது.
கம்முன்னு இருங்கம்மா. பரவாயில்ல, இது பாரு பரவாயில்லையா?
பரவாயில்ல கூப்பிடுதான். ம்
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. மாமி மாப்பிள்ளை வரக்குள்ள டப்புன்னு கூப்பிட்டு ஓடிடுங்க. அப்புறமேல நம்ம அண்ணன்னு கூப்பிட்டுக்கலாம்.
அட பாவி.
சுபைதா சாப்பிட்டியாம்மா? சுபைதா வீட்டில் யாரும் நல்லா இருக்காங்களா சுபைதா?
அவர் வந்து எவ்வளோ விக்னேஸ்வரி வந்து எவ்வளோ நேரம் இருக்காரு? வந்து என்ன மச்சான் வேலைக்கு முடியும் வச்சா ஏதாவது கேட்டியா?
அவர் தான் கேட்டேன், நந்தகுமார் மச்சான் வாங்க வணக்கம் சாப்பிட்டீங்களா விக்னேஸ்வரி மச்சான்னு கூப்பிட்டேன். நீ இதுக்கு மேலே என்ன சொல்கிற?
ஆ விக்னேஸ்வர் இல்லை அவரு.
அவர் ஏதாச்சும் விக்னேஷ் மச்சான் தான், விக்னேஷ் சக்தி மச்சான் போதுமா விடு. நீ அண்ணா இவ கிட்ட பேசாத அண்ணாக்கா.
எப்படி நீ அவரு அண்ணா இவகிட்ட பேசாதடா. ஏன் தங்கமயில் ரெண்டு பாப்பா தம்பி தண்ணிய
ம் பார்த்தீங்களா? ம் டேய் போட்டா நீ பேசாட்டி போட்டா நான் அங்கே பேசி அப்படின்னு சொல்ல மறக்க என்ன நோ போடுறீங்க ஜுவைதா?
கூப்பிட மாட்டாங்களா மாமா?
ஐயோ ஆ அப்பி அப்பி பேரை எழுதி போடுங்க.
12 பேர் இருக்கீங்க, ரெண்டு பேர் மட்டும் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ போடுங்கப்பா போடுங்கப்பா. மகராசா நல்லா இருப்பீங்க.
கமெண்ட் ஏதாச்சும் போடுங்க சாமி.
போடுங்கப்பா. ஜுஜிதா ஆ ஆ என்ன ரெண்டு பேரும் மோஜு போட்டுட்டே இருக்கிறீங்களே? யாப்புப்பு நந்தகுமார் மாமா I love you baby.
நந்தகுமார் மாமா love you baby.
வரமாட்டாங்க வரமாட்டாங்க. அவரெல்லாம் பிஸியாக இருப்பார். இல்லை நாங்கள் 1 மணிக்கு நாங்களே ராஜா நாங்களே மந்திரி. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு டைம் தெரியாது.
ம் அவங்க டைம் தெரியாமல் பிசிக்குன்னு போட்டோம். ம் சரி வாங்க வாங்க, டைம் கம்மியாக இருக்குது. படக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கிளம்பிடுவோம், ஓடி போயிடுவோமுங்க. வாங்க, நான் ஒரு அரை மணி நேரம் தான் நான் கிளம்பிடுவேன். அது வரைக்கும் வாங்க பேசலாம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம்.
நாங்கள் பேச சவுண்டு வருதா அண்ணா? விக்னேஷ் சத்யா அண்ணா, சவுண்டு வருதுங்களா?
மச்சான் வருதுங்களா? வாய்ஸ் வருதுங்களா? வீடியோ வருதுங்களா? சொல்லுங்க மச்சான். மச்சான் மச்சான் சொல்லுங்க.
இல்லை சுற்றிக்கிட்டு இருக்குதா?
இல்லை சுத்துதான் மட்டும் சொல்லுங்க. என்னவா மறுக்கவா? இங்கே வேறு இதே பிரச்சனை.
இல்லைம்மா, கேட்குறோம் பயிர் கொஞ்சம் பொறு. நீ சுற்றுதான் கேட்டிருக்கல, பேசுறது கேட்குதான்னு கேட்போம்.
இல்லைப்பா, அது வராதுப்பா. அது அது தடை போடுறது. என்னமோ இன்னைக்கு யூடியூப்கார சதி பண்ணுறாங்க.
அப்பனா
ம்.
அப்பனா கேலண்டர்.
கேளன்ற நந்தகுமார் மாமா
நான் பேசுறது கேட்குதா கேட்கலையா உங்களுக்கு?
கேட்குதுங்களா? வாய்ஸ் வருதுங்களா?
அப்போ நம்ம சார் எடுத்து போய் பார்ப்போமா?
வாய்ஸ் வருதுங்களா? கேட்கலைன்னா கேலண்டர்னு போட்டுக்கோங்க. உங்களை கேட்கலைன்னு சொல்கிறதுக்கு தான் கேட்கலைன்னு சொல்லியிருப்பாங்க. இவர் இப்படியே வந்தால் என்னதான் பண்ணுறாங்க?
இரு மாமா. பாப்பா செல்ல கொண்டு வா.
ஃபோனை கொண்டு வாப்பா.
வாய்ஸ் வருது,
வருதா? வருதா? அப்புறம் ஏன் வரமாட்டேங்குது எங்களுக்கு? இதே வரமாட்டேங்குதே, என்னன்னு தெரியலையே.
கொண்டு வா, செல்ல கொண்டு வா. வீடியோ இது கட்டாயம் வீடியோ கட்டாயம் தான்.
ம்.
அந்த க்ரீன் கலர் மறுபடியும் இருக்கான்னு பாருங்க.
இருக்குப்பா,
அது என்ன கிளியர் ஆயிருக்குமே, கொண்டு வா. ஓடு.
வருதுன்னு தான் சொல்கிறாரு மச்சான். அப்போ வரமாட்டேங்குதுங்க மச்சான். இங்கே எங்களுக்கு வந்து இந்த க்ரீன் கலர் இந்த மைக் ஆஃப் பண்ணுறது வந்துருங்க மாப்பிள்ள மச்சான். க்ரீன் கலரு இங்கே வந்து ஒரு க்ரீன் கலர் கேமராவும் அந்த மைக்கு வருங்க. அது வந்துச்சுன்னா ஆஃப் ஆயிருங்க. லைவே கட்டாயி கட்டாயி வருங்க. அதுக்கு தான் வருது வருதுன்னு தான் சொல்கிறாருங்க.
ம்
வருதா? வருது வருதா? Okay okay okay.
Comment போட்டுட்டு ஸ்பீடாக வருதான்னு பாருங்க.
ம், கமாண்ட் போட்டுவிடு. பட படன்னு போட்டுவிடு பாப்பா. பட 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 படன்னு போட்டு விடுங்க பாப்பா. வருது வருது. போடு போடு.
ம்
ஆ, ஹாய் ஹாய் ஹாய். வந்துச்சா? வந்துச்சா? வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஓகே. ம் ம் ஓகே வருது மாப்பிள் மாம்பா.
எல்லாம் தூங்கிட்டாங்க, இப்போ எல்லாத்தையும் எழுப்பு. ஓகே வருது. பம்பர கட்ட மண்டையா.
பம்பர் கட்ட மண்டை என்ன பம்பர் கட்ட மண்டை மாப்பிள்ளை வருதா மச்சான்? சரிங்க மச்சான், விடுங்க மச்சான், திட்டாதீங்க மாப்பிள்ளை திட்டாதீங்க.
ஆ இப்போ பேசுங்க.
இப்போ பேசியா பார்க்கலாம். இப்போ வாயா சண்டைக்கு வாயா பார்க்கலாம். ஓ விக்னேஷ் மச்சான் வாயா சண்டைக்கு வாயா.
பம்பர கட்ட மண்டையா.
பம்பர் கட்ட மண்டை மச்சான். பம்பர் கட்ட மண்டை என்ன சொல்கிறீங்க? இருங்க, பொழுதோட உங்களுக்கு விளக்கு வச்சு விட்டுறேன் இருங்க. அண்ணி சரி அண்ணி, சரி அண்ணி, வந்துருச்சு அண்ணி, வந்துருச்சு அண்ணி.
அண்ணி வருது அண்ணி. ம் அண்ணி வருதுங்க அண்ணி.
ஓகே அண்ணி, வேறு ஏதாச்சும் பேசுங்க அண்ணி. அவங்க ரெண்டு பேரும் லைவ்ல சண்டை கட்டிட்டு போயிட்டாங்க போல வெளியே.
வர ஊர் லைவுக்குள்ளேயே அழிச்சு கிடந்தா நாங்கள் என்னப்பா பண்ணுறது?
ம், வர்றவங்க கூட சண்டையே கட்டிக்கிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது போவோம்.
ஏன்னா நீங்கள் ஒர்க் போகிறீங்களா அன்னைக்கு? உங்களுக்கு என்ன
ஏங்க மச்சான் இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லைங்களா?
நாமளே பார்த்துட்டு இப்படி குறு குறுன்னு உட்காந்துக்க வேண்டியது.
ஏன் அவங்க 8 பேர் என்ன பார்க்குறாங்க?
என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலப்பா. Hello hello, mic testing 1 2 3 3 4 5.
என்ன சாப்பாடு?
என்ன இல்லைம்மா, என்ன சாப்பிட்லாமா?
பீட்ரூட் சட்னி பாப்பா.
ஆ, பீட்ரூட் சட்னி, ரசம். ஆ, சாம்பார் நைட்டு வச்ச சாம்பார் இருக்கு. பீட்ரூட் சட்னி.
அதான் சாப்பிட்டோம்.
ம்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஜுபைதா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? பேச்சு ஃப்ரீயாக இருக்குமா சொல்லுங்கள் ஜுபைதா. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா? உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கீங்க? அதையா சொல்லுங்கள். உங்களை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல ஜுபைதா. சொல்லிட்டேன்.
ம்.
என்ன பண்ணுற?
மந்திரிச்சு விட்றேன்.
மந்திரிச்சூரு.
ம்.
நானும் சாம்பார் சாதம் தான்.
அப்படியா?
என்ன வேலை பார்க்குறீங்க ஜுபைதா?
அப்படியா?
சும்மா தான் இருக்கீங்களா?
சும்மா
சும்மா ஃபன் மாம்ஸ். ஓ அதான்.
ஆ, அந்த பயம் இருக்கணும். இல்லாட்டி சாயந்தரம் பாப்பா அக்கா கிட்ட போட்டு கொடுத்துருவல்ல, அந்த பயம் இருக்கணும் மச்சான். அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு விக்னேஷ் மச்சான்.
என்ன
பயம் பயம் மூர்த்தின்னா பயம் இருக்கணும்.
அடே
ஆ, யாருக்கிட்ட
என்ன சொன்னாங்க?
பம்பரக்கட்ட மண்டையான்னு சொன்னார்ல, அதுக்கு சொன்னேன்.
5 பேர் இருக்கீங்களா?
அப்படியா? சரி.
சரிப்பா சரிப்பா. கம்பெனியில் தானே இருக்கேன் மாம்ஸ். வேலைக்கு போயிருக்காங்களா?
கம்பெனியில். ஓ சரி சரிங்க சரிங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க பம்பரக்கட்ட மண்டை மச்சான். உங்களுக்கு போங்க, சாயந்தரம் அக்காட்ட போட்டு கொடுக்குறேன், பாப்பா கிட்ட போட்டு கொடுக்குறேன். இன்னைக்கு நைட்டு சோறு கட்டு சொல்கிறேன், இன்னைக்கு கட் பண்ண சொல்கிறேன்.
என்னது?
வேலை செய்யாமல் இங்கே வெட்டி எங்கள் கூட கமாண்டா போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இருங்க இருங்க, சாயந்தரம் சொல்லி விட்டுறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்குது. என்ன பண்ணுறாங்க அவங்க?
ம் ம் ம்.
செய்கிறாங்களா?
ஏனுங்கோ எல்லாம் வாங்கோ, என்ன பண்ணுறீங்க? வாங்க, அனைவருக்கும் மதிய வணக்கம். வாங்க, வடக்கு படக்கு படக்குன்னு ஒடியாங்க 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 ஒடியாங்க. சரி, எனக்கு சாப்பாடு போட்டு வரியா? சாப்பிட்டு கிளம்பலாம்.
பேசுறீங்களா இல்லை போகலாமா?
ஆ, பேசலாமா இல்லை போகலாமா சொல்லுங்கள். Show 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 show.
தெளிவாக தான் வருது.
ஆ ஆ.
அந்த முன்னாடி அந்த பக் வந்தாலே அந்த பிரச்சனை வருது. ஆமா.
ம் ம் ம். சரிங்க சரிங்க மச்சான், சாயந்தரம் பார்க்கலாம், நைட்டு பார்க்கலாம். நான் வயிறு வசிக்கு சாப்பிட்டு கிளம்பலாம். ஏன்னா நம்ம டைம் இருக்கு, கம்மியாக தான் இருக்குது. போயிட்டு வரேன், பாய் பாய். நைட்டுக்கு பார்க்கலாம் சரிங்களா? அப்புறமேலுக்கு வரேங்க, அப்புறமேலுக்கு வரேங்க.
எப்பறமேலுக்கு வர?
அப்புறமேலுக்கு. சரி விட்டு போதும் போதும்.